ஹலோ.
ஆ ஐயா வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ஹலோ, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். என்னுடைய பேர் வந்து திலீப் அம்புநாட்டு காலாடியார். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சரி சரி சரிண்ணா.
நம்ம வந்து நம்மளுடைய சமூகம் சார்ந்த வரலாறுகளை வந்து நான் எடுத்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி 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 சரிண்ணா.
ஆமாம், இவர் நம்மளுடைய நண்பர் பாண்டி, அவர் புதுக்கோட்டையில் இருக்கார். அவர் இப்போ வந்து பார்த்துட்டு சொன்னார்.
சொன்னார் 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 சொன்னார். ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம போர்டு மண்டபத்துலேயே நம்ம பேர் தான் போட்டு வச்சுருக்கோம். சம்ம அதாவது சாம்பார் சம்பா.
ஆமாம், இப்போ நம்ம அந்த சமயபுரத்துக்கு பின்னாடியே நம்மளுடைய மண்டபப்படிக்கான கட்டடம் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம் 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 ஆமாம். அதே மண்டபம் தான், அதே மண்டபத்துலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கோம்.
Okay okay. இப்போ நம்மளுக்கு வந்து சமயபுரத்தில் வந்து முதல் மண்டபப்படி இருக்குன்னு சொன்னாங்க. அது பற்றின கொஞ்சம் டீட்டெயில் எப்படின்னு சொல்லுங்களேன்.
ஆ, முதல் மண்டபப்படி டீட்டெயில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதத்துக்கு மொதல் நாள் வந்து சாமி வந்து மண்டபத்தில் ஒவ்வொரு மண்டபப்படியாக இறங்கிட்டு வரும்.
மொத்தம் எத்தனை மண்டபப்படி இருக்குது, எத்தனை சமூகத்துக்கு இருக்குது?
அது கண கண கணக்கு கிடையாதுண்ணா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம கேஸ்ட்டு படி பார்த்தோம்னா நம்ம மண்டபம் ஒரு மண்டபம் தான் இதில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே எப்படின்னா, இப்போ ஆதிமாரியம்மன் கோயிலேருந்து சாமி இறங்கிக்கிட்டே வரும்.
ம் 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 ம்
அப்படியே ஒவ்வொரு மண்டாபடியில் இறங்கி வரும்போது நம்ம மண்டாபடியில் வந்து குதிரை வாகனத்தோடு வந்து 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 குதிரை வாகனத்தோடு உள்ளே வரும். மண்டாபடிக்குள்ளே செட்டு போட்டிருக்கோம் தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்குள்ளே அந்த மாதிரி உள்ளே சாமி இறங்குறதுக்கு போட்டிருக்கோம்ல, அங்கே நிப்பாட்டி ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் வண்டி நிப்பாட்டி
ம்
அடைச்சி முதல் மரியாதை நமக்கு பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் சாமி தூக்கிட்டு போவாங்க.
ம் Okay okay. அப்போ மொத் அதாவது அந்த திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் மண்டபப்படி நம்மளுக்கு தான் கொடுப்பாங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் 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 ஆமாம். அதாவது மொ முதல் மண்டாபடிங்கும் போது நான் மூணு நாள் திருவிழா வருது.
ம் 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 மூணு நாள்.
சாமி இறங்குற திருவிழா வந்து ஒவ்வொரு நாளைக்கு வரும்போது நமக்கு வந்து அந்த குதிரை வாகனத்தில் வரும்போது மட்டும் நம்ம நம்ம மண்டாப்படியில் அப்படியே ஒவ்வொரு மண்டாப்படியாக இறங்கிட்டே போகும்.
ம் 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 இப்போ இதில் நம்ம மண்டபப்படி அப்போ மட்டும்தான் சாமி கொண்டு வருவாங்கன்னாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதில் இறங்கிட்டு போகும். இது எப்படின்னா ஒன்றும் புரியல.
இப்போ நம்ம மண்டபப்படி அப்போ சாமியை வந்து உள்ளே கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்துக்கு சித்திரை பிறந்து மொதல் செவ்வாய்க்கிழம வருதுல்ல, திங்கக்கிழம அன்னைக்கு இங்கே மண்டாப்படியில் சாமி இறங்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே தேர் நாளைக்குன்னா குதிரை வாகனத்தில் இங்கே உக்காந்துட்டு நாள் தான் போய் தேர்லேயே உட்காரும் சாமி.
ஆ ஓ, இங்கே நம்ம மண்டபத்தில் வந்து உக்காந்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து தேர்லேயே போயிட்டு உட்காரும்.
ஆமாம் லா ஆமாம் ஆமாம் ஆமாம். போய் அப்படியே லாஸ்ட்டு மண்டபம் அப்படியே சுற்றி எந்த மண்டபம் லாஸ்ட்டில் இருக்கோ அப்படியே முடிச்சுட்டு அப்படியே தேரில் போய் உட்காந்துரும்.
ஓகே. ஆனால் ஃபஸ்ட்டு வர்றது நம்மளுடைய மண்டபத்துக்கு தான் வரும்.
இல்லை மண்டாப்படிக்கும் போது ஆதிமாரியம்மன் கோயிலில் இருந்து தானே வருது சாமி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அப்படியே அந்த எல்லா மண்டபத்துலேயும் உட்காந்துட்டு வரும்போது நம்ம மண்டபத்துக்குள்ளே வெளியெல்லாம் நின்று பூஜைலாம் கிடையாது. மற்ற இதில் மாதிரி வெளியே நின்று உடைப்பாங்க, தேங்காய் பழம் உடைப்பாங்களா, அதெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்
உள்ளே மண்டாபுரிக்குள்ளேயே உள்ளே வந்து சாமி நிப்பாட்டி குதிரை வாகனம் உள்ளே வந்து ஒரு கால் மணி நேரம் ஹாஃப் அன் ஹவர் நிப்பாட்டி பூஜை போட்டு விட்டு கிராம தலைவருக்கு மாலை ஐயர் போட்டு விட்டு அதுக்கப்புறம் தான் சாமி இங்கேருந்து கிளம்பி போகும்.
ம் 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 இது வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக நம்மளுக்கு நடக்குது இது இங்கே.
அந்த மாதிரி. ஆமாம் ஆமாம். இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு முப்பது வயசு ஆச்சுன்னா இது எந்த தலைமுறையிலேருந்து நடந்துக்கிட்டே இருக்குன்னு தெரில.
ம் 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 ம்
அது மாதிரி நம்ம தலைமுறையில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு விசேஷம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆளுங்களை வந்து சாமி சுற்றி வரும்.
ம்
அது மிகப்பெரிய ஒரு விசேஷம். அது வெளியே யாரும் கொண்டு வர்றதில்ல.
ம் ம்
எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த பக்கத்தில் வந்து செல்லாண்டியம்மன் கோயில்னு ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
ம். ஓகே.
அது கவர்மெண்ட்டோட சேர்த்துட்டாங்க. இப்போ எப்படின்னா நம்ம தெரு பக்கத்துலேயே இருக்கிறது வந்து எப்படின்னா இப்போ இந்த சமயபுரத்தோட சேர்த்துட்டாங்க.
ம் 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 ம்.
அதுக்கு காப்பு கட்டிட்டு காப்பு கட்டி மேலே நம்ம ஏறி ஏணி மேலே ஏறி ஏறி காசு அடிப்பாங்க.
ம்.
அந்த தாசை அடித்ததுக்கப்புறம் முத்திரையர்காரங்க இருக்காங்க தெரியுங்களா?
ஆ.
முத்திரையர்காரங்க வந்து சா சாமி தூக்குற முறைதாரர்கள் இங்கே வந்து
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ.
அதை தூக்கும்போது எப்படின்னா நம்ம மேலே ஏறி அந்த ஏணி மேலே ஏறி பிடிச்சி மேலே ஏறி தாசை அடிப்போம். நம்மளை சாமி சுற்றி வரும். அது பெரிய ஒரு விசேஷம். எந்த ஊர்லேயுமே நடக்காத ஒரு விசேஷம் வந்து எல்லா ஊர்லேயும் சாமியை தான் நம்ம சுற்றுவோம்.
ம் ம். இப்போ இந்த விசேஷம் எந்த தேதிகளில் நடக்கும் அந்த ப பகுதிகளெலாம்?
நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் அன்றைக்கி டேட்டை சொல்கிறேன். இந்த மாதத்துல இப்போ இந்த இடையில ஆ
ஆமாம், என்னுடைய நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. என் பேர் வந்து திலீப்னு சேவ் பண்ணிக்கோங்க, வாங்கி வச்சுக்கோங்க, கொடுப்பாரு.
ஆ நான் வாங்கி வச்சுக்கிறேன். நான் அதுக்கு கூப்பிட்றேன், அதுக்கு மொதல் நாளே கூப்பிட்றேன், நீங்கள் வாங்க.
அவசியம் சொல்லுங்கள்.
அது வந்து அது மிகப்பெரிய ஒரு விசேஷம். நான் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நம்ம நம்ம ஆளுங்களை வந்து சாமி சுற்றுறது வந்து நடக்காத ஒரு விஷயம்.
ம் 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 ம்.
அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விஷயத்த வந்து நம்ம வெளியே கொண்டு போக மாட்டேங்கிறோம்.
இப்போ இது வந்து செல்லாண்டி அம்மன் வந்து நம்மளை சுற்றுமா அல்லது வந்து சமயபுரத்து அம்மன்?
ஆக மாரியாயி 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 மாரியாயி
சமயபுரத்து மாரியாயே வந்து நம்மளை சுற்றி வரும்.
மாரியாயி வந்து நமக்கு வந்து நமக்கு வந்து இவங்க தான் காவ காத்தவனுங்க, இவனுங்க தான் நம்ம ஊர் வேலையிலேருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாங்கன்னு இது ப காலங்காலமாக எந்த காலத்தில் ஏற்பட்டதுன்னு தெரில.
ம் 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 ம்.
அந்த காப்பு கட்டி வந்து நம்ம மே அந்த ஏணி மேலே ஏணி பிடிச்சி மேலே ஏறி தாசை அடிப்பாங்க.
ம் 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 ம்.
அந்த எப்படி சொல்கிறேன்னா தப்படிப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தப்பு அடிக்கும் போது அந்த பறை இசை அடிப்பாங்க தெரியுங்களா?
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம். ஆ சொல்லுங்கள். பறை இசை.
மேலே ஏறி ஒரு தாசா மாதிரி அடிப்பாங்க. அந்த தாசா அடிக்கிறப்ப சாமி வந்து அதில் மூணு ரவுண்டு சுற்றி சுற்றி வரும் நம்மளை நம்மளை சுற்றி.
ஆ ஆ.
அதாவது எப்படின்னு ஓப்பனாக சொன்னோம்னா அந்த பறையனை சுற்றி வரும்.
ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது மாரியம்மனே வந்து பெரும் பறைச்சி தானே.
அது வந்து ஒரு பெரிய ஒரு அது வந்து அது ஆமாம், மெயினான வந்து மொதல் அது வந்து வந்து எப்படின்னா அது ஒரு இங்கிட்ட உள்ளவங்களுக்கு வந்து என்னடா இது இவனை போய் நம்ம சாமி எல்லா ஊர்லேயும் நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம், சாமி வந்து இவனுங்களை சுற்றிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி
ம் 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 ம்.
நமக்கு அந்த ஒரு விசேஷத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விசேஷமாக இருக்கும். அது சுற்றி வந்ததுக்கப்புறம் அவ்வளோ ஒரு அற்புதமாக சாமி வெளியே வரும்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாக அடுத்த முறை வந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க.
நான் கண்டிப்பாக நம்பர் வாங்கிக்கிறேண்ணா.
நம்ம
நம்பர் வாங்கிட்டு நான் சேவ் பண்ணிக்கிறேன். என் பேர் முத்துக்குமார்.
ஆமாம்,
நான் சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு மிஸ்டு கால் விட்றேன்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. எனக்கு மிஸ் கால் கொடுங்க, நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
ஆ
அடுத்த முறை வந்து இதை நம்ம எடுத்து நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போயிட்டு சேர்த்துருவோம் நம்ம. நான் இப்போ இடையில வருவேன், நான் சமயபுரத்துக்கு வருவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
நான் வர்றப்ப நான் கால் பண்ணிட்டு வர்றேன். உங்களை வந்து நேரில் சந்திச்சுட்டு வரேன் நான்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, சந்தோஷண்ணா.